போதும். போதும், போதும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று சூளுரைத்த எம் மண்ணின் மைந்தர் புரட்சி கவிஞர் பாரதிதாசனை நினைவு கூர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடக்கி வைப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் நமது மக்கள் கழகத்தினுடைய அரும்பெரும் தலைவர் எனது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் திரு நேரு அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை வகிக்கக்கூடிய தமிழர் கள அமைப்பினுடைய தலைவர் திரு அழகர் அவர்களே, அரிய கருத்துக்களை சொல்ல இருக்கக்கூடிய பல்வேறு சமூக அமைப்புகளினுடைய